அல்லேலூயா. தப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கூப்பிடுங்க, பரவாயில்ல. அவன் சேட்டை பண்ணாலும் பரவாயில்ல, சேட்டை பண்ணாலும் ஜோனா சேட்டை பண்ணுவான். நான் சொன்னேன், நீ குட் பாய்டா அப்படின்னு. அப்படியா, நான் குட் பாய்? அவனுக்கே சந்தேகம், நான் குட் பாயா அப்படின்னு. அடிக்கடி மைக்கில் கூட கேட்பான், நல்ல பிள்ளைடா அப்படின்னு. பாஸ்டர் நல்ல பிள்ளையா கேட்டு போயிடுவான். திரும்ப வந்து பாஸ்டர் நல்ல பிள்ளையா, ஏன்னா அவனுக்கே பிரச்சனை, அவனுக்கே சந்தேகமாக இருக்குது. நம்ம ஒரு சேட்டை பண்ணுறோம், பாஸ்டர் நல்ல பிள்ளைன்றார். அல்லேலூயா. ஆண்டவரும் அப்படியே பார்வையில் நம்ம எல்லாம் நல்ல பிள்ளைகளாக இருக்க விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், விடவே மாட்டார். தெரியும் அவருக்கு, இல்லை இல்லை இந்த பக்கம் அவன் போயிட்டானா அவன் கீழே விழுந்துடுவான், கீழே விழுந்தா எலும்புலாம் நொறுங்கி போயிடும், அவன் தேரவே மாட்டான், அவன் ஆத்மா சேதமாயிடும். எப்படியாவது அவன் என்ன பண்ணிடணும், திசை திருப்பணும் என்பதற்காக எதையாவது ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அவர் திசை திருப்புவார். அவர் அன்புள்ள தகப்பன், அவர் அன்புள்ள தகப்பன். அல்லேலூயா. கவனமாய் கேட்டு, இங்க இங்க வசனத்துல கவனமாய் கேட்டு, அது ஏன் கவனமாய் கேட்டு அப்படின்னு சொன்னா, வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கவனமாய் கேட்கிறதை குறித்து ஒரு ஓமையை சொல்கிறார். நமக்கு தெரிஞ்ச ஓமை தான். நீங்கள் அதை மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கலாம், மார்க்கு நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கலாம், லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். இந்த மூன்று சுவிசேஷ புத்தகத்தில் தான் இந்த விதையை குறித்து ஓமையே இருக்குது. இதில் நான் வந்து ரெண்டு சுவிசேஷத்தை விட்டுருங்க, லூக்கா மட்டும் எடுத்துக்கிறேன். லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வசனம், பதிமூணாம் வசனம், பதினாலாம் வசனம், பதினஞ்சாம் வசனம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வசனமும் அதை வாசிங்க சிஸ்டர், அப்போ நமக்கு தெரியும்.
வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
ம் வசனத்தை இங்கே பாருங்க, வசனத்தை, ஆனால் வாக்குத்தத்த வசனம் என்ன சொல்லுது? அவர் கட்டளையே செய்ய கவனமாய், கவனமாய். ஆ வாசிங்க.
அவர்கள் விசுவாசித்து ரட்சிக்கப்படாதபடிக்கு பிசாசானவன் வந்து அவ்வசனத்தை அவர்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடுகிறான்.
ம் ஆ
கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆயின்
கேட்ட உடனே, கேட்ட உடனே அடுத்த வசனம்.
முள்களுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
ம் வசனத்தை கேட்டு, ஆ அடுத்தது
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு அதை உண்மையும் நன்மையுமான இருதய
ஆ வசனத்தை கேட்டு அதை உண்மையும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்கு நிலத்தில் விழுந்திருக்கிற விதையை குறித்து ஓமையில் அது விளக்கத்தை தான் ஆண்டவர் சொல்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா கேட்டு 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 அப்படி இருக்கும். அப்போ ஏன் இதை என்ன, எதற்காக இந்த இந்த காரியத்தை கேட்டு கேட்டு சொல்கிறாருன்னா, அது கடைசியாக அந்த வசனம் இருக்கும், பதினெட்டு வாசிங்க.
ஆதலால் நீங்கள் கேட்க
ஆ கேட்கிற விதத்தை குறித்து, அதுதான் கேட்டு கேட்டு கேட்டுன்னு இருக்கு இல்லையா? இங்க சொல்றா பாரு, கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள், கவனமாயிருங்கள்.
கவனியுங்கள்.
எதை எதை குறித்து கவனமா இருக்கணும்? கேட்கிற விதத்தை குறித்து கவனிங்க, கவனிங்க. கேட்கிற விதத்தை குறித்து. ஏன்னா நீங்க கேட்கலாம், அதை விட்டுடலாம். கேட்கிற விதம் ஒன்று. நீங்க கேட்கலாம், கொஞ்ச நாள் கடைபிடிக்கலாம், விட்டுடலாம். கேட்கிற விதம் ரெண்டு. நீங்க கேட்கலாம், கேட்ட உடனே உலகத்தின் ஆசைகள் வந்து அதன் மூலியமா நீங்க விட்டுடலாம். கேட்கிற விதம் மூன்று. நீங்க கேட்கலாம், நான்காவது இடம் அதன்படி செய்து. கேட்கிற விதம் நான்கு. அப்போ இந்த கேட்கிற விதம் தான் இருக்கு. இப்போ கேட்கிற விதத்துல கேட்கிற விதத்துல என்ன விஷயம் இருக்குன்னா, கேட்கிற நீங்க இதை என் வாழ்க்கையில நான் செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான்காவது விதம் அப்படிதான் அப்படிதான் கேட்கப்பட்டுச்சு. இந்த வார்த்தையை என் வாழ்க்கையில என்ன பண்ணும்? செய்யணும். இந்த வார்த்தையை இந்த இந்த வார்த்தையை என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணோம்? கேட்டு செய்யணும். இதான் விதம். இந்த விதத்துல தான் அதுதான் சொல்றாரு, கேட்கிறதுல கவனிங்க. கேட்கிற விதத்தை என்ன பண்ணுங்க? கவனிங்க. கேட்கிற விதம் இருக்கு பாருங்க. இத்தனை பேர் இருக்கிறீங்க, இத்தனை பேரும் வார்த்தை என்ன பண்ணுது உங்களுக்கு நேரா போகுது. ஆனா எத்தனை ஆனா கேட்கிற விதம் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். இங்க கேட்கிற விதம் வித்தியாச வித்தியாசமா இருக்கும், வித்தியாச வித்தியாசமா இருக்கும். வழி அருகையும் இங்க உட்காந்துருக்கிறீங்க, கற்பாறையான கேட்கிற விதத்தையும் இங்க உட்காந்துருக்கிறீங்க, முள்ளுள்ள கேட்கிற விதமே உட்காந்துருக்கிறீங்க, நல்ல கேட்கிற விதமும் உட்கார்ந்துருக்கிறீங்க. பலன் எங்க உண்டாகுதுன்னா, கேட்கிற விதத்துல செய்யறோம் பாருங்க, அங்கதான் என்ன பண்ணுது? பலன் உண்டாகுது. அல்லேலூயா. எல்லாரும் சபைக்கு வரும், மாற்றம் வருதா அப்படின்னா கேட்கிற விதம் வித்தியாசமாயிடுது. மாற்றம் ஏன் வரலன்னா, நாம் கேட்கிற விதத்தை என்ன பண்ணிட்டோம்? இந்த கவனிக்கல, கேட்கிற விதத்தை கவனிக்கல. ஏதோ எல்லா வசனம் ஞாயிற்றுக்கிழமைனா போறோம்பா, அவர் போன வாரம் பேசுனது என்ன பண்ணுவார், இந்த வாரம் பண்ணுவாருப்பா, அப்படி ஒரு விதம் வந்திருக்கிறோம், அப்படி ஒரு தரம் இருக்கு. போன வாரம் சொன்னதை சொல்லு, அவர் கத்தத்தான் செய்வார், அவருக்கு என்ன, அவர் சத்தம் போடுவாருப்பா, அவருக்கு என்னப்பா, அவருக்கு என்னப்பா, எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்கலன்னா அது அப்படியே ரிட்டர்ன் ஆகிடும். எனக்கு தெரியுமா உங்களுக்கு?
நான் உங்களுக்கு விதை விதைக்கிறேன், நீங்கள் அலட்சியப்படுத்தி இதை கேட்கலன்னா அது உங்களுக்கு தீங்கை விளைவிக்கும். அந்த வசனம் ரிட்டர்ன் ஆகும், அது எனக்கு நன்மை விளைவிக்கும். ஆமாம், நீ மேன்மையாக இருப்ப மேன்மையாக இருப்பேன்னா கேட்கிற விதத்தை நீங்கள் கவனிக்கணும். கேட்கிற விதத்தை கவனிக்கணும். எல்லாரும் தான் கேட்குறோம், ஆனால் அது கேட்கிறத செய்யணுமா? அப்படிதான் கவனிக்க வேண்டும் என்று சொல்றார் ஆண்டவர். நீ நீ கேட்கிறத நடைப்படுத்து, நீ கேட்கறதுல செய்யு, இல்லைன்னா ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. கேட்டு கேட்டு ஒரு பிரயோஜனம் இருக்காது. நீ கேட்டனா அந்த வார்த்தையை வாழ்க்கையில நிறைவேற்றணும். அதுதான் பலன் தரும், அதுதான் பலன் தரும். ஏதோ வந்து வந்து ஏதோ சாங்கிய மாதிரியா ஒரு சடங்கு மாதிரியா வாரமான வரும் வாரமான கேட்குறோம், அப்படி எந்த மாற்றம் அப்படி இல்லைன்னா நீங்கள் பலன் தர முடியாது. வாக்குத்தத்த வசனத்தின்படி நீங்கள் மேன்மையாக இருக்க முடியாது. வசனம் தான் உங்களை மேன்மைப்படுத்தும். வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, அது உங்களை மேன்மைப்படுத்தும், அது உங்களை மேன்மைப்படுத்தும், அது உங்களை மேன்மைப்படுத்தும். நீங்க கேட்கவே வேணாம், ஆண்டவரே என்னை மேன்மைப்படுத்துங்கப்பா, என்னை உயர்த்துங்கப்பா, எனக்கு ஜெயத்தை தருங்கப்பா, எனக்கு விடுதலை தருங்கப்பா. ஏன்னா பிரச்சனையா இருக்கா, எனக்கு விடுதலை. வசனத்தை கேளு, அது உன்னை விடுவிக்கும். வார்த்தையின் மூலியமாய் வருகிற விடுதலை விடுதலை தான் நிரந்தரமான விடுதலை. வார்த்தையின் மூலியமாய் வருகிற விடுதலை தான் நிரந்தரமான விடுதலை. ஆமா, வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ளே அவன் கவனமா கேட்டானா அவனுக்குள்ள இருக்கிற பாவ இருளை அது வேறு எடுக்கும். அது அக்கினி உள்ள பட்சிக்கும், வேறு இருக்கும். இருக்கிற பாவ வேர்களை அது அறுத்துடும், பாவ வேர்களை அறுத்துடும். அதுதான் சொல்றார், கவனமா கேட்கிறதுல என்ன பண்ணு, கேட்கிறதுல கவனமா இரு, அதுல கவனமா இரு. என் வாழ்க்கையில இன்றைக்கு கேட்கிறோம், வசனத்தை கேட்கிறோம், வசனத்தை கட்டளை கேட்கிறதுல கவனமா இருன்னு சொல்லி ஊழியக்காரர் மூலியமா பலிப்படுத்தல வார்த்தை வருது, நான் கவனமா இருப்பேன். இப்போ எத்தனை பேர் எத்தனை பேர் இப்போ கேட்குறீங்க? கேட்டு திரும்பவும் போயிட்டு இன்னைக்கு இன்னைக்கு திரும்பவும் போயிட்டு திரும்ப பைபிள் எடுத்து அதை பார்க்குறவங்க எத்தனை பேருக்கு இருக்கிறீங்க? திரும்ப ஒருத்தர், வேற யாருக்கு எடுத்து ரெண்டு மூணு, மொத்தம்லாம் ரொம்ப பிஸி. அப்போ எப்படி உங்களுக்கு பலன் தரும்? இது கேட்கறது இப்போ கேட்குறீங்க பார்த்தீங்களா, உடனே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகாது. அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆட்கள் பரிசுத்தவான்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு கூர்மையானதும் கிடையாது. ஃபுல்லாக நம்ம நம்ம காதெல்லாம் அழுக்கு அழுக்கு இருக்குது, எப்படி கேட்கும்? உடனே எப்படி ஸ்டோரேஜ் ஆகிடும்? கேட்காது. ஆமாம், இப்போ ஃபுல்லாக சிக்கன் மேலேயும் மட்டன் மேலேயும் பீஃப் மேலேயும் தான் இப்போ ஆசை எண்ணெய் ஓடிட்டு இருக்கோம். என்ன போய் செய்யலாம், இந்த மனுஷன் சீக்கிரம் முடிச்சார்னா போய் எங்கன்னா போய் செய்யலாம், என்ன பண்ணலாம், இதே எண்ணமாக தான் இருக்கும்.
இதே நம்ம அப்போ திரும்ப போய் நீங்கள் படித்தாதான், திரும்ப போய் படித்தாதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உடனே இப்போ கேட்கறது அப்படியே உங்களுக்கு செட் ஆகாது, அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ஒரு போராட்டமே இருக்கும், உங்கள் உங்கள் இதில் ஒரு போராட்டமே இருக்கும். ஆமாம், சில பிரச்சனை இருக்கும். அந்த வசனத்துக்கு எதிராக சில பிரச்சனை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போராடிட்டே இருக்கும், போராடிட்டே இருக்கும். ஆமாம், சேலஞ்சு பண்ணும் மாம்சம். நம்ம என்ன பண்ணோம்? வசனத்துக்கு நேராக என்ன பண்ணோம்? சேலஞ்சு பார்க்கலாமா? இதை வசனம் எதை சொல்லுது, அவர் இதை சொல்கிறாரு, நான் வீட்டை எப்படி கட்டுறேன் பத்தியா, இப்படிலாம் சேலஞ்சு பண்ணோம் மாம்சம். ஆமாம், அவர் ஆண்டவர் என்ன கட்டுறது, நான் கட்டுறேன் பார், என் வீட்டை என் வாழ்க்கையை நான் அமைக்கிறேன் பார், எவ்வளோ சூப்பராக இருக்க போது பார் அப்படின்னு தர்க்கத்தை நான் சொல்ல. நீங்கள் ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வீட்டில் வாசித்து மாம்சம் தர்க்கம் உண்டு பண்ணும் உள்ளுக்குள்ளேயே. ஆனால் நான் என்ன நினச்சிட்டு இருப்பேன், ரொம்ப ரொம்ப கவனமாக கேட்குறாங்களே, அவங்க கண்கள் எல்லாம் என்ன பண்ணுது, பாஸ்டரையே நோக்கி இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். பிள்ளைங்க பார்த்தீங்க ரொம்ப கவனமாக கேட்குது, சில கண்ணை திறந்து தூங்கிட்டு இருப்பான். ஆனால் நானே நினச்சிட்டு இருப்பேன், பரவாயில்ல சிஸ்டர் நல்லா கவனமாக கேட்குறாங்க. அவங்க மூன்றாவது வானத்துக்கு போயிட்டு இருப்பாங்க ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு. ஆமாம், ஆனால் ஆவியானவருக்கு தெரியும் இது எந்த எது எந்தெந்த நபர்கள் கவனமாக கேட்குறாங்கன்னு அவருக்கு தெரியும். அல்லேலூயா.